الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين محمد وآله وصحبه أجمعين، أما بعد. பெருமதிப்புக்குரிய நேர்களே, பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நாங்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலே மிக சொற்பமான ஆயுட்காலங்களை கொண்ட நாங்கள், எங்களுக்கு அல்லாஹு தாலா பல குடும்பங்களை, சொந்தங்களை, உறவுகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். இவைகளெல்லாம் பெருமதி மிக்கவை. குடும்ப உறவு என்பது நாங்கள் நினைப்பதை போன்று தாய், தாயினுடைய சகோதரர்கள் சகோதரிகள், தந்தை, தந்தையினுடைய சகோதரர்கள் சகோதரிகள் என்று இப்படி உறவும் சொந்தமும் பெருகிக் கொண்டிருக்கிறது. இந்த உறவு பற்றி நபிமொழி என்ன சொல்கிறது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கக்கூடிய ரிவாயத், அர் ரஹிம் முஅல்லகத்தும் பில் அர்ஷ். குடும்ப உறவு என்பது அல்லாஹுடைய அர்ஷிலே, அல்லாஹுடைய சிம்மாசனத்திலே அது தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அது அல்லாஹுடைய அரசிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. தகூல் மன் வசலனி வசலஹுல்லாஹ். அந்த அர்ஷ், அந்த அல்லாஹுடைய அரசிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற குடும்ப உறவு சொல்லிக் கொண்டிருக்கிறது, யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னை சேர்ந்து வாழ்வார்களோ அவர்களை நீ சேர்ந்து வாழ்வாயாக. வமன் கத்தஅனி கத்தஅஹுல்லாஹ், யார் என்னை துண்டிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் துண்டித்து விடுகிறார் என்று குடும்ப உறவு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த குடும்ப உறவு என்பது எங்களுடைய சாச்சி, மாமி, பெரியம்மா, எங்களுடைய உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள் என்பது உறவு பேர் என்பது வேறு, அவர்களுக்கு மத்தியிலே பிணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த குடும்ப உறவு என்பது வேறு. யாராக இருந்தாலும் ஒரு பேர் இருக்கும், ஆனால் அவர்களோடு இருக்கின்ற அந்த உறவு முறை என்பது அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒன்று. இந்த உறவு முறை அல்லாஹுடைய அரிசிலே தொங்கிக் கொண்டு யாரெல்லாம் இதனை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் சேர்ந்து வாழ்கிறான். யாரெல்லாம் அதனை துண்டிக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹும் துண்டிக்கிறான் என்ற செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன். யார் உறவை துண்டித்து வாழ்கிறானோ, எந்த ஒரு மனிதன் உலகத்திலே உறவு முறைகளை, உறவுகளை, இனபந்துக்களை துண்டித்து வாழ்கிறானோ, மாமியோடு பேசுவதில்லை, சாட்சியோடு பேசுவதில்லை, உம்மாவோடு பேசுவதில்லை, வாப்பம்மாவோடு பேசுவதில்லை, இவர்களோடு இவங்களை பார்க்கறது இல்லை, இவங்களை கணக்கெடுக்கிறது இல்லை என்று யாரெல்லாம் இருப்பார்களோ இவர்கள் சுவர்க்கம் நுழைய முடியாது. அவர் பெரிய அமல் செய்பவராக இருக்கலாம், இபாதத் செய்பவராக இருக்கலாம். அஸ்மா பின்த் அபீ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், அவங்க என்ன சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் என்ன சந்திப்பதற்காக வருகிறாள், வஹிய முஷ்ரிகா, அவ முஷ்ரிக்காவாக இருக்கிறாள், இணை வைக்கக்கூடியவளாக இருக்கிறாள் என்று சொன்ன நேரத்தில அல்லாஹுடைய தூதரிடத்துல கேட்கிறாங்க, நான் அவளை சேர்ந்து வாழலாமா என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிலி உம்மகி, சிலி உம்மகி என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கள். உன்னுடைய தாயை சேர்ந்து வாழ், இந்த குடும்ப உறவை நீ சேர்ந்து வாழ். அவள் முஷ்ரிக்காவாக இருக்கலாம், ஆனால் உன்னுடைய தாய், எனவே உன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய எல்லா உரிமைகளையும் நீ செய்தாக வேண்டும், உன்னுடைய தாயை சேர்ந்து வாழ் என்று சொன்னார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்லுகின்றார், குடும்ப உறவுகளை நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும். குடும்ப உறவுகள் நீங்கள் பிரிந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய லானத் எங்களுக்கு இறங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களே, எங்களுக்கு மத்தியிலே குடும்ப உறவு என்பது பிணைப்பால் அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு மனிதன் சதக்கா செய்கின்ற பொழுது, தர்மம் செய்கின்ற பொழுது அவனது குடும்ப உறவுகளை முற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்ப ரெண்டு கூலி கிடைக்கும் என்று சொன்னாங்க. ஒன்று அஜ்ருல் கராபா, ஒன்று அஜ்ருல் சதகா. ஒன்று அந்த குடும்ப உறவை நெருங்கி சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு கூலி, அதே போன்று சதக்காவுடைய இன்னும் ஒரு கூலி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்ப நாங்க சதக்கா கொடுப்பதாக இருந்தாலும் முன்னுரிமைப்படுத்த வேண்டியது யார்? எங்களுடைய குடும்ப உறவு. குடும்ப உறவை முற்படுத்துகின்ற நேரத்திலே அதற்கு ரெண்டு கூலி இருக்குது. நீங்க வேற ஒருவருக்கு சதக்கா கொடுத்தால் அது ஒரு கூலி தான். ஆனா நீங்க குடும்ப உறவுகள்ல இருக்கிற சொந்தக்காரர்கள், நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்க கொடுத்தால் ரெண்டு கூலி என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அரசலனி அல்லாஹ், அல்லாஹ் என்னை எதற்கு அனுப்பி வைத்திருக்கிறான் தெரியுமா? பிசிலத்தில் அர்ஹாம், குடும்ப உறவுகள் சின்ன பின்னமாக இருக்கின்ற குடும்ப உறவுகளை சேர்க்கின்றவனாகத்தான் அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான். எனவே யாரெல்லாம் பிரிந்திருக்கிறார்களோ அவர்களை சேர்த்து வைப்பதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நபிமொழியை பார்க்கின்ற பொழுது குடும்ப உறவுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவத்தை அல்லாஹுடைய தூதர் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் தனது சதகாவை தனது நண்பர்களுக்கு கொடுப்பதை விட, ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதை விட, தனது உறவுக்கு, இனபந்துக்கு, தனது நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அதற்கு இரண்டு வகையான கூலி. ஒன்று சதகா, இன்னும் ஒன்று சிலா. சிலத்துல் அர்ஹாம் என்றால் குடும்ப உறவை சேர்ந்த நன்மையும் கிடைக்கிறது, இரண்டாவது தர்மம் செய்த நன்மையும் கிடைக்கிறது என்று சொன்னார்கள். எனவே இரண்டு விதமாக இந்த நபிமொழி பதிவாகி இருக்கிறது. ஒன்று அஜ்ருல் கராபா, அந்த உறவை சேர்வதற்காக நெருங்கி போவது, இன்னும் ஒன்று சிலா, சேர்ந்து வாழ்வது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, நேயர்களே, தாய்மார்களே, எனவே எங்களுடைய குடும்பம் பிரிந்திருக்கலாம். நாங்கள் ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளிலே மாமி வேறு, சாட்சி வேறு, எல்லாரும் பிரிந்து பிரிந்து இருக்கலாம். திர்மிதியிலே வரக்கூடிய அறிவிப்பிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் ஹாலா பிமன்சிலத்தில் உம், உங்களுடைய சாட்சி உம்மாவுடைய ஸ்தானத்திலே, உங்களுடைய தாயுடைய ஸ்தானத்திலே இருக்கிறாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, எந்த உறவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு எங்களுக்கு கரிசனையோடு காட்டினார்கள். இன்று உறவுகள் சின்ன பின்னமாக இருக்கிறது. தாயோட பேசுற இல்ல, தந்தையோட பேசுற இல்ல, மாமியோட பேசுற இல்ல, உம்மாவோட பேசுற இல்ல, எல்லாம் பிரிஞ்சு. காரணம் என்ன? சின்ன சின்ன பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் நீடித்து, இந்த பிரச்சனைகள் தொடர்ந்திருந்து இவர்களுக்கு மரணம் வரும் என்று சொன்னால் இவங்க முஸ்லிமாக மரணிக்க முடியாது.
இவங்க காபிர்களாகத்தான் மரணிக்கணும். எனவே இந்த குடும்ப உறவு என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான இடத்தை பெறுகிறது. உறவுகள் புதுப்பிக்கப்பட வேண்டும். உறவுகள் ஒவ்வொரு காலத்திலும் புதுப்பிக்கப்பட வேண்டும். வீடுகளுக்கு செல்ல வேண்டும். வீடுகளிலே விருந்து உபசாரங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். நண்பர்கள் கூடுவதை போன்று உறவினர்